Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், P K L தான், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தான். எஸ், நேற்று தமிழ் தலைவாஸ் துவம்சம் பண்ணிட்டாங்க பெங்களூர் புல்ஸை, தெரிஞ்சிருக்கும். Two is to thirty two and அதை பற்றி ரிவ்யூ நைட்டே போட்டாச்சு. ஆல்ரெடி மூவாயிரம் பேர் பார்த்துருக்கீங்க. பார்க்காத போய் டக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் கொடுத்துருங்க. நிறைய புது புது வீடியோலாம் போட்டிருக்கோம். அண்ட் மூணு பேர் இமான்ஷு, நரேந்தர் அண்ட் நிதிஷ் முந்தா நேற்று ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அவங்களோட ஸ்டார்டிங் செவன் எப்படின்னு பதினோரு டீமுக்கும் அதை பற்றி பேசியிருக்க, பார்க்கணும் போய் டக்குன்னு பார்த்துருங்க. ரைட், இப்போ என்ன பேச போகிற அதையும் டக்குன்னு பார்த்துட்றோம் சொல்லு அப்படிங்கிறீங்களா? ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தான் வந்தார்ல பர்தீப் நர்வாலும். கோச் வரல கொஞ்ச நாளாக, எப்படி வருவார், கோவமாக இருக்கார் அவர். நிதின் அவர் வந்தார், நிதின் ராவல், அவங்க ரெண்டு பேர் தான் வந்தாங்க. நிதின் என்ன கேட்டாங்கன்னு சொல்லிடுறேன். நீ நிதின் ஓகே, அவர்கிட்ட கேட்டாங்க, நிதின் நீ எழுபத்தி ரெண்டு பாயிண்ட் எடுத்திருக்க, டிஃபென்ஸில் நீ நல்லா ரைட் இல்லை நல்லா விளையாடுற, அதை பற்றி உன் பர்ஃபார்மன்ஸை பற்றி சொல்லுன்னாரு. பர்சனலி ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது, பட் டீம் தோக்கும் போது கஷ்டமாக இருக்குது அப்படின்னாரு. அப்புறம் சொன்னாங்க, நெக்ஸ்ட் மேட்ச் வந்து லாஸ்ட் உங்களுக்கு, அதை நீ வந்து வின்னிங் நோட்டில் இப்போ போவீங்களா, ஜெயிக்க ட்ரை பண்ணுவீங்களா, கிஃப்ட் கொடுப்பீங்களா உங்கள் ஃபேன்ஸுக்குன்னு, தோஃபா தேகா நான் ஃபேன்ஸுக்கோ அப்படின்னாரு. அதான் கிஃப்டாக கொடுப்பியா அந்த வின்னுன்னு சொன்னார். Will try try our best to win and gift to fans. ஃபேன்ஸுக்காக நாங்கள் ஜெ ஜெயிச்சே தான் ஆகணும், ஜெயிக்க ட்ரை பண்ணுவோம் and present to the fans, ஃபேன்ஸுக்கு present பண்ணுவோம் நாங்கள். அப்புறம் அவர் சொன்னார், உனக்கு டாப் டிஃபெண்டர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது இந்த சீசனு, அண்ட் அதுக்கு ட்ரை பண்ணுவியா அப்படின்னாரு. ஜரூர் கோஷிஷ் கரேங்க, ஜரூர் கோஷிஷ் கரேங்க, மிலா தோ மிலா, நை தோ நை மிலா, will try hundred percent அப்படின்ட்டார். ஆமாம், கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன் நம்பர் ஒன் டிஃபெண்டராக வர்றதுக்கு, அண்ட் வரலன்னு என்ன பண்ண முடியும் அப்படி தான் சொல்கிறாரு. ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், யூபி யோதா ரொம்ப நல்ல டீம், அவங்க கூட தான் உங்களுக்கு நெக்ஸ்ட் மேட்ச்சு, அண்ட் என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க யூபி யோதாட்ட ஜெயிக்கன்னு. பாய் சொன்னோம் அப்படின்னா, பார் பிரதர் கேளுங்க, பன்னெண்டு டீமுக்கு நாங்கள் பிளான் பண்ணி தான் வரோம், புரியுதா? இந்த ஒரு டீமுக்காக மட்டும் கிடையாது. அது என்னமோ தெரியல, டெம்ப்ளேட்டாக எல்லாரும் இந்த பதில் சொல்கிறாங்க அத்தனை ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயும். எனிவே, நாங்கள் எப்படி விளையாடுறோமோ அப்படி தான் விளையாடுவோம். ஜெய்சி ஹம் கேள்றேன் வேசே கேளுங்கன்ட்டார், அவள் தான். அண்ட் மற்ற டீமும் விளையாட மாதிரி தான் விளையாண்டோம், பாப்பா என்ன ஆகுதுன்னாரு. சரி, நவுத்தி விட்டுரு, நம்மளுக்கு வருவோம். பர்தீப் நர்வால் டுப்கி கிங். அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவருக்கு ஒரு thanks சொல்லிவிடுவோம். மிஸ்டர் ருத்ரப்பன்றவர் ஹண்ட்ரட் ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காரு. Thank you so much Mister Rudrappan. And friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணால் பண்ணலாம். லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு டாலர் சிம்பிளோட ஒரு பட்டன், ஒரு அமுக்கு அமுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் தான் மினிமம். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் சேனல் வச்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோ உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போடுவாங்க. ரைட், அண்ட் ஸோ இது சொல்லிட்டேன், அது up to you, no compulsion, again request தான். ரைட், நம்ம டுப்கி கிங் என்ன சொன்னார் பார்த்துருவோம். கேட்டாங்க அப்புறம், அண்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா விளாண்டிங்க, செகண்ட் ஹாஃபில் என்ன அதே மிஸ்டேக்கு, இன்னும் அதே டெய்லர் அதே வாடகைன்ற மாதிரி கேட்டாங்க. செகண்ட் ஹாஃபில் என்ன ஆயிடுச்சு, ஏன் இவ்வளோ மிஸ்டேக் ஆச்சுன்னாரு.
ஒரு சிரிப்பு சிரிச்சார் பாருங்க பர்தீப் நர்வால். அவர் குழந்தை மாதிரி தான் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வந்து உட்காந்தா ஷார்ப்னர் நோண்டுவார், டம்ளர் எடுத்து நோண்டுவார், அங்கே தண்ணி பாட்டில் நோண்டிட்டு இருப்பார். யூபி யோதா, அதனால அவர் அமுச்சு விட்டதை அவர் அமுச்சு விட்டோன்னே யூபி யோதா குவாலிஃபை ஆகிட்டாங்க. ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த சீசனை வச்சு மட்டும் சொல்ல, கடந்த சில சீசனாகவே அவர் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வரும்போது அப்படியே டிஸ்கனெக்டடாக இருப்பார். அப்படி டக்குன்னு ஆ கேவலா அப்படின்னு வருவார். ரைட், இந்த கேள்விக்கு பதிலுக்கு வந்துடுவோம். சொன்னால் அது இப்போ देखो आप देख रहे हैं कि क्या हो रहा है, क्या नहीं हो रहा है, क्या चल रहा है अंदर, और हर मैच में यही हो रहा है, हमेशा यही होता आ रहा है कि लास्ट दस मिनट में हम लोग हार जाते हैं एंड कुछ कुछ ना कुछ हो जाता है, कुछ ना कुछ गड़बड़ हो जाता है लास्ट दस मिनट में। என்ன சொன்னால் அந்த பாருப்பா நீங்கள் பார்த்து தான் இருக்கீங்க மேட்டுள்ள என்ன நடக்குது என்ன நடக்கலன்னு. அண்ட் இந்த மேட்ச் மட்டும் இல்லை, எல்லா மேட்ச்லேயுமே நாங்கள் கடைசி பத்து நிமிஷத்தில் தான் விட்றோம். இது ஒரு ஹேபிட்டாகவே ஆகிட்டு இருக்கு, பத்து நிமிஷத்தில் விட்றது, அண்ட் லாஸ்ட்டில் தான் வந்து கட்பட் ஆகிடுது அப்படின்னு அவர் சொன்னார் சிரிச்சுக்கிட்டேன். இன்னொருத்தர் கேட்டார், அப்படி என்ன நடக்குது உங்கள் டீமில், ஏன் லாஸ்ட் பத்து நிமிஷம் தோத்துறீங்க, அந்த லாஸ்ட் பத்து நிமிஷம் கோச் உங்களுக்கு சொல்லித் தரலையா எப்படி விளாடணுன்ற மாதிரி கேட்டார் ஒருத்தர். அண்ட் கோச்சோட என்னன்னு சொன்னார், இல்லை இல்லை நாங்கள் நல்லா தான் ட்ரை பண்ணுறோம், பட் இன்னைக்கு மேட்சை பற்றி சொல்கிறாரு, க்ளோஸாக கொண்டு வரணும் லீடை, லீடு படுத்தா கயா படுத்தா கயாங்கிறாரு, கம் கர்னி கோஷிக்கியா படுத்தா கயா, அதாவது லீடை நாங்கள் கம்மி பண்ண பார்க்கலான்னா லீடு ஏறிட்டே போகுது, நான் என்ன பண்ண முடியும், அதனால் அக்ரெசிவாக விளையாட வேண்டியச்சு டிஃபென்ஸு, அக்ரெசிவாக ஆகும்போது நிறைய தப்பு பண்ணிட்டாங்க, லீடை கம்மி பண்ணணுன்னு அது நடக்கிறதான்ட்டு பழைய தூக்கி டிஃபென்ஸ் மேலே போட்டார். ஏன்னா இவர் ரைடர் இல்லை, நீங்கள் எப்போதுமே பாருங்கள் கிரிக்கெட்டில் எப்படி தான் பவுலர் வந்து பேட்ஸ்மேனை ப்ளேம் பண்ணுவாங்க, பேட்ஸ்மேன் பவுலரை ப்ளேம் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் நிறைய பாயிண்ட் போயிடுச்சு, இதெல்லாம் தான் சின்ன சின்ன மிஸ்டேக் நடந்தது அப்படின்னாரு. அப்புறம் கடைசி மேட்ச் ஜெயிப்பீங்களா, ஃபேன்ஸுக்கு கிஃப்ட் கொடுப்பீங்களா, அதே கேள்வி. ஆமாம், அவர் சொன்னார், அவர் அதே தான், அதே பதில், நாங்கள் வந்து எல்லா மேட்சும் ஒரே மாதிரி தான் பார்க்குறோம், எல்லா மேட்சும் ஜெயிக்க தான் வந்திருக்கோம், அண்ட் கடைசி மேட்ச்சு வின் பண்ண ட்ரை பண்ணுவோம் அப்படின்னாங்க. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், ஆயிரத்தி எட்நூறு ரைடு பாயிண்ட்டை நெருங்கிடுவேன் இன்றைக்கே நினச்சேன், இன்னும் அஞ்சு பாயிண்ட் ஷார்ட்டாக இருக்கே, நியரிங் இன்னும் ஒரு மேட்ச் தான் இருக்குது, அண்ட் அதை பற்றி என்ன, நீ அதை பற்றி யோசிச்சியா, என்ன பண்ண போகிற அப்படின்னாருங்க. அண்ட் அது உன் மைண்டில் ஓடிட்டே இருக்கா, என்னடா அது இன்னும் அஞ்சு பாயிண்ட் எடுக்கணுமே என்ன அப்படின்னு கேட்டாங்க. இன்றைக்கி அடுத்த மேட்ச்சில் எடுத்துருவேன்ட்டார் கன்ஃபார்மாக. ஆமாம், அடுத்த மேட்ச் அஞ்சு பாயிண்ட் எடுத்துருவேன், one thousand eight hundred reach ஆகிடுவேன்னாரு. Confident இருக்கணும், நல்லது தான். ஐம்பது பாயிண்ட் எடுப்பேன்னு சொன்னால் தான் நம்ம யோசிக்கணும், அஞ்சு பாயிண்ட் தானே, ஃபைவ் பாயிண்ட் தேவைப்படும், அதை நாங்கள் எடுத்துருவோம், ஒரே மேட்ச்சில் எடுத்துருவேன்ட்டார் அவர் அடுத்த மேட்ச்சில். ரைட், யூபி தான் கூட அதுவும் ஓகே. இதான் அவர் சொன்னது. இது மொத்தத்தில் அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள். அப்புறம் நன்றி. Like, comment, share and subscribe பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.